கேட்பாங்க. இல்லை வாழை, கரும்பு அந்த மாதிரி கொஞ்சம் வேறு மரவள்ளி கொஞ்சம் ஆழமாக போனால் முக்கால் அடி வெட்டணும்.
வேறு ஆழமாக போகிறது.
இந்த அரை அடியை வந்து முக்கால் அடியை வெட்டி இதே மாதிரி எடுத்துக்கணும். இதே தென்னை, மா, சப்போட்டா அந்த மாதிரி கொய்யா அந்த மாதிரி பழம் ப- பயிருக்கு போகிறோம்னா மூணு அடி ஆழத்துக்கு வெட்டணும். குறைஞ்சது மூணு அடி, கூடுனது அஞ்சு அடி வரைக்கும் வெட்டினா நல்லது. மூணு அடி ஆழத்துக்கு நல்லா இந்த ஷேப்பில் நல்லா ஆள் இறங்கி மண்ணுன்ற மாதிரி கூட வெட்டிட்டீங்க. மூணு அடி ஆழத்துக்கு வெட்டிட்டீங்கன்னா அந்த மூணு அடி ஆழத்தில் மொதல் ஒரு அடி, ரெண்டாவது அடி, மூணாவது அடி குறிச்சிக்கணும். குறிச்சிட்டு ஒரு அடி, ஒரு அடிக்கு ஒரு மண், மூணு மண் எடுத்து தனித்தனி பையில் அதே அரை கிலோ பை அதே மாதிரி இந்த குவாட்ரி மெத்தடில் வந்து பிரித்து அரை அரை கிலோ அரை கிலோ ஒரு மொதல் அடிக்கு அரை கிலோ, ரெண்டாவது அடிக்கு மூணு மூணு எடுத்து ஒன்று சேர்க்கக்கூடாது.
கால் பங்கீடு தமிழில். ஆ
ஓ, தனித்தனியாக.
மொதல் அடி மண்ணை தனியாக எழுதி அந்த பையில் முதல்
இப்போ பதினஞ்சு இடத்துல எடுத்தா எப்படி சார்? பத்து இடத்துல, ஆறு இடத்துல எடுத்தா
இல்லை இந்த தென்னை மரத்துக்கு குழி தோன்றது வந்து ஒரு ஏக்கருக்கு ஒரு இடத்துல எடுத்த போதும்.
ஒரு இடத்துல பண்ணால் போதும்.
இப்போ இந்த இந்த இடத்துல வந்து நல்லா சரிசமமான இடத்துல இப்போ மண் இப்போ இதில் இப்போ இதில் வர மாதிரி அதில் வர மாதிரி தான் தனித்தனியாக எடுத்தாகணும்.
ம். வித்தியாசம் இருந்ததுன்னா அந்த தனியாக எடுக்கணும். அதுலேயும் இந்த தனித்தனியாக ஒவ்வொரு செக்மெண்ட் எடுக்கணும், அடுக்கு.
ஆமாம், மொதல் அடி ஒன்று, ரெண்டாவது அடி ஒன்று, மூணாவது அடி ஒன்று.
ம்.
அது எது முதல் அடின்னு நீங்கள் குறித்து வைக்கணும். முதல் அடி ஏற்கனவே குறித்து வச்சு அதுக்கு தகுந்த மாதிரி போட்டு வந்தீங்கன்னா இப்போ டெஸ்ட் பண்ணி கொடுப்போம். இதில் ஏன் மூணு அடி எடுக்க சொல்கிறோம்னா, இப்போ நீங்கள் தென்னை மரம் மொதல் ஒரு அடி தோண்டி வைப்பீங்க. அது வ- பயிர் வளர்ச்சி அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் பத்து வருஷம் போகும்போது மூணாவது அடி போகும் வேர். கீழே வந்து மண் வந்து சுண்ணாம்பு மண்ணோ அந்த மாதிரி கலர் மண்ணாக இருந்து மேலே நல்ல மண்ணாக இருக்கும். மூணாவது அடி நாலாவது அடியில் வேறு மாதிரி மண் வகையே மாறும். நிறைய இடத்துல அந்த மாதிரி மாறி இருக்கு. அப்போது வந்து நல்லா மாமரம்லாம் வச்சிங்கன்னா கீழே சுண்ணாம்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வளராது, அப்படியே நின்றுக்கிறோம். எவ்வளோ உயரம் நிற்கிதோ அப்படியே நின்றுக்கிறோம், ஈல்டே இருக்காது.
அதுக்கு வேறு கீழே பாறையில் முட்டிடுச்சுன்னு அதான் சொல்கிறது.
அந்த இடத்துல போய் டச் பண்ணுச்சுன்னா அவ்வளோதான் நின்று, அதுக்கு மேலே வராது. எலுமிச்செல்லாம் அப்படியே நின்றுடும்.
ம் ம் ம்.
அந்த இதுக்காக தான் ப அந்த ம பல பயிர் மரப்பயிருக்கெல்லாம் வந்து மூணு அடி நாலு அடி ஆழம் எடுக்க சொல்கிறோம். அதான் காரணம். இல்லை வேறு எதுவும் சந்தேகமா இருக்குமா?
வேறு சந்தேகம் கேட்கல. தலை கேளுங்க, யார் கேளுங்க. சந்தேகம்.